பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஜீரகம் சேர்த்துருங்க ஃபஸ்ட்டு. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கோஸ் ரைஸ் பார்த்திங்கன்னா தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த பட்டை இதில் சேர்த்துடலாம். ஒரே ஒரு பட்டை துண்டு இதில் சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த ரைஸுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக சிம்பிளாக இது செஞ்சிடலாம். இது பூண்டு வந்து ஒரு 5-6 பல் பூண்டு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அங்கே நல்லா வதக்கி விட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறி விட்டே இருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. இன்றைக்கி நான் கோஸ் பார்த்தேன்னா ஒரு 1/4 கிலோ கோஸ் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. இதில் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருங்க. இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான